ஏற்படுத்திட்டு போகணும். இந்த செய்தியை திரும்ப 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 உங்க பிள்ளைகள்கிட்ட அவர்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு விடாத வகையில, திகட்டி விடாத வகையில அழகாக, அமைதியாக, பக்குவமாக, அன்பாக சொல்லணும். நீங்கள் வாழ்ந்ததற்கான சுவடு இருக்கணும். பாப்பா, நீ வாழ்ந்ததற்கான சுவடு இருக்கணும், தடயத்தை பதிச்சுட்டு போகணும். இந்த பயனுள்ள வாழ்க்கை வாழும்போது நீ வாழ்ந்ததற்கான சுவடு ஏற்படும். அப்போ உன் வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கி கொள்ளும் போது உன்னுடைய அறிவையும் உனக்கு கொடுக்கப்படக்கூடிய எல்லா வகையான ஆற்றலையும் அமானிதமாக கருதி அதை பயனுள்ள வகையில நீ ஆக்கிக்கொள். நீ வாழ்ந்ததற்கான சுவடு ஏற்படும், தடயம் ஏற்படும். உனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் அனைவரும் உனக்காக பிரார்த்தனை செய்வார்கள். இந்த செய்தியை உங்க பிள்ளைகளுடைய உள்ளங்கள்ல தொடர்ச்சியா விதைச்சுக்கிட்டே வாங்க. உங்க கண்ணு முன்னாலே எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்க. பிள்ளைங்க சொல்லு பேச்சு கேட்குது இல்ல, மதிக்குது இல்ல, அது சரியான பாதையில வந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க, தொழுவு போக மாட்டேங்கிறாங்க, அது செய்ய மாட்டேங்கிறாங்க, இது செய்ய மாட்டேங்கிறாங்க, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு பாருங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த செய்தியை தாயும் தந்தை, இது உலகத்துல வேற யாராலும் இதை விதைக்க முடியாது. யார் விதைச்சாலும் அது வீரியமா இருக்காது. அத்தாவும் அம்மா வாப்பா அம்மா விதைச்சாதான் வீரியமா இருக்கும். அது துவால. அது நீங்க உள்ளத்துல விதைக்கும் போதே உங்க மனசுல வந்துட்டு ஒரு துளி அளவுக்கு கூட மாற்று சிந்தனை இருக்காது, சுயநலம் இருக்காது. பாப்பா, நீ இந்த உலகத்தினுடைய தலை சிறந்த அறிஞனாக உருவாகி வரணும். நீ வாழ்ந்ததற்கான சுவடை ஏற்படுத்தணும், அடையாளம் இருக்கணும், லெகசியை விட்டுட்டு போகணும், சந்ததி சந்ததிகளுக்கும் அது பயனுள்ளதா இருக்கணும். இதையெல்லாம் சொல்லும் போது அந்த பிள்ளை திரும்பி கேட்கும், பாப்பா அந்த லெகசினா என்ன, அந்த தடயத்தை எப்படி விட்டுட்டு போறது? உன் கல்வியின் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய அறிவு இருக்குது பாரு, அந்த அறிவை வந்து பயனுள்ளதாக ஆக்கிக்கொள். நீ ஆராய்ச்சியை நோக்கி போ, உன் வாழ்க்கை பயனுள்ளதா மாறும், நீ வாழ்ந்ததற்கான சுவடுகள் இருக்கும். ஆராய்ச்சினா எதை ஆராய்ச்சி பண்றது அப்படின்னு அந்த பிள்ளை கேட்கும். எப்படி ஆராய்ச்சி பண்றது?